ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டுக்கும் முதல் நாள் நான் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். சுத்தமாக வீட்டே வந்து தலைகீழ மாற்றி பூஜை அறை எல்லாமே க்ளீன் பண்ணி விளக்கு எல்லாத்தையும் விளக்கி வச்சுருவேன். அடுத்தபடியாக வந்து மாக்கோலம்லாம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பச்சரிசியெல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் எப்போதும் பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி அதில் தான் வந்து மாக்கோலம் போடுவேன்.
நான் வந்து வாசலில் விசேஷ நாட்களில் வந்து உருளியில் வந்து பூ வச்சுருவேன். டெய்லி வைக்காட்டியும் என்றைக்காவது விசேஷ நாட்களில் அதை வந்து ஸ்பெஷலாக டெக்கரேட் பண்ணிடுவேன். அடுத்தபடியாக வீட்டுக்கு வந்து மாக்கோலம் போடுறதுக்கு பச்சரிசி வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். பச்சரிசி மாக்கோலம் எதுக்கு போடுறோம்னா, நம்ம வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் இருக்காது. அதே நேரத்தில் தெய்வ கடாட்சம் அதிகமாகவும் இருக்கும். இது வந்து நான் வழக்கமாக கடைப்பிடிச்சிட்டு வர்றது தான். எப்போ ஒரு விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, என்னோடய பழைய வீடியோஸ் எல்லாத்தையுமே என்னென்னு எடுத்து பாருங்களேன். நான் வந்து மாக்கோலம் போட்டு தான் வந்து வீடு ஃபுல்லாமே வந் அலங்காரம் பண்ணி வைப்பேன். அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கொல கொலப்பாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். சில பேர் இதில் வந்து துணியை வச்சு கோலம் போடுவாங்க. ஆனால் நான் வந்து துணியெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். நம்ம கை தான் என்றைக்குமே நமக்கு. அதனால அந்த கையிலே வந்து லைட்டாக துணியை வச்சு போடுற மாதிரியே கையாலே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்க வேண்டியதுதான். எனக்கு சொல்லி கொடுத்த வகையில் எங்கள் அம்மாலாம் வந்து வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம்னா பச்சரிசியை ஊற வச்சு அரைச்சி அதால் வந்து மாக்கோலம் போடணும். அப்போ தான் வந்து நம்ம செய்கிறதுக்கே ஒரு திருப்திகரமான நிகழ்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதையே நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்ன வரைக்குமே நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். முதல் முதலாக வந்து கிச்சன்லேருந்து தான் மாக்கோலம் போட ஆரம்பித்தேன். இதெல்லாம் வந்து நைட் டைமில் தான் போடலாம். ஏன்னா பகல் டைமில் வந்து பசங்க ஓடி ஆடி விளையாண்டுட்ருப்பாங்க. வீட்லேயும் வந்து ஆளும் பேரும் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அதனால பகல் டைமில் போடுறது வந்து அவ்வளோக்கு இது சரியாக வராது. அதனால் எல்லோரும் தூங்கினதுக்கு பிறகு நைட் டைமில் தான் இதை போட்டு வச்சுருவேன். ஏன்னா விடிஞ்சால் காலையில் எழுந்ததோடய பிரம்ம முகூர்த்தத்திலே சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு நைட்லேயே எல்லா வேலைகளையும் நான் பார்த்து வச்சுருவேன். அதே மாதிரி விசுக்கணிக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து நைட்லேயே நான் எடுத்து வச்சுருவேன். கிச்சனில் போட்டதுக்கு பிறகு இப்போ வந்து பூஜை ரூமுக்கு வந்து போடலாம். பூஜை ரூம் தான் மெயினு. இதுக்கு போடாமல் நம்ம வந்து விசுக்கணி வைக்க முடியாது. ஏன்னா அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இதெல்லாம் காஞ்சதுக்கு பிறகு பாருங்களேன், அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வீடே வந்து அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அதனாலேயே நான் முக்கால்வாசி வந்து நல்ல நாட்களுக்கு இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுருவேன். வீடு ஃபுல்லாகவுமே போட்டு வச்சுருவேன். இங்கே பாருங்களேன், நைட் டைம், அதாவது எங்கள் ஏரியாவில் எல்லாருமே தூங்கிட்டாங்க. நான் தான் பதினோரு மணி வரையும் பேய் மாதிரி நின்று மாக்கோலம் போட்டுட்ருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டும் முழிச்சிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா எனக்கு துணைக்கு ஒரு ஆள் வேணும் இல்லையா, நானே ஒரு பயந்தாங்கோலி. அடுத்தபடியாக வந்து மாவிலை தோரணம் எல்லாமே வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரெடி பண்ணி கட்டி விட்டுட்டாங்க. கோலமும் போட்டு முடிச்சாச்சு. இனிமேல் அடுத்த வேலை வந்து என்னென்னா விசுகனி வைக்கிறது தான் நம்மளுடைய அடுத்த வேலை. பூஜை ரூமுக்கும் மாவிலை தோரணம் நான் எப்போவுமே கட்டிடுவேன். இங்கே பாருங்களேன், மாக்கோலம் போட்டதுக்கு பிறகு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு வீடு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து விசுகனி வைக்கிற வேலை ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி வச்சு அதுக்கு கொஞ்சம் பூவு, அடுத்தபடியாக நம்ம போட்டிருக்க ஏதாவது ஒரு செயின், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாலிக்கயிறு, மஞ்சள் குங்குமம். இந்த கனி காணுதல் நிகழ்வுக்கு நம்ம மெயினாக முக்கனிகள் வச்சுக்கணும். மா, பலா, வாழை இது எல்லாத்தையுமே வச்சுக்கணும். அடுத்து நம்ம விருப்பப்பட்ட பழங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம். அது வந்து அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து பழங்கள் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு அதோட முக்கனிகளும் சேர்த்து வச்சுட்டேன். இந்த வருஷம் வந்து ரொம்ப கிராண்டாக நான் வைக்கலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால ஏதோ பழங்கள் வச்சு அன்னைக்கு வந்து கனி காணுதலுக்கு ரெடி பண்ணிட்டேன். மறுநாள் எழுந்து காலையிலேயே கண்ணாடியில் இந்த பொருட்கள் எல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட வேண்டியதுதான். மறுநாள் இது வந்து விடியற்காலையில் எழுந்து கோலம்லாம் போட்டுட்டு வாசல்லே நான் வந்து விளக்கேற்றி அந்த சித்திரை மாதத்தை சந்தோஷமாக வரவேற்பேன். நான் போட்டிருக்க கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நான் சூஸ் பண்ண கோலம் இதுதான். கலர் வந்து ரொம்ப கிராண்டெல்லாம் கொடுக்கல, சிம்பிளாக முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா சாமி கும்பிட லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் விளக்கேற்றி வீட்டுக்குள்ளேயும் விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டேன். ஏன்னா சாமி கும்பிட்றப்ப என்னால் வீடியோ எடுக்க முடியலை. புத்தாண்டு அன்னைக்கு காலையிலே இனிப்போட தொடங்குவோம் அப்படின்ட்டு சக்கரை பொங்கல் தான் கிண்டியிருந்தேன். சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப திருப்தியாக அன்றைக்கு காலையில் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. நான் சாமி கும்பிட்டு முடிக்கிறப்ப மணி கரெக்டாக அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக சாமி கும்பிட்டதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது வந்து நல்லா பொழுது விடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். ஏன்னா கோலம் கொஞ்சம் கிளியராக தெரியட்டுன்ட்டு. அதுக்கு பிறகு நாங்கள் வந்து எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்து தொழில் ஸ்தாபனம் இல்லையா, அதனால் வருஷத்துக்கு ஒரு நாளும் விளக்கேற்றி சாமி கும்பிடணும்னு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மதிய நேரம் லஞ்செல்லாம் சமைச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் டைம் வந்து குத்து விளக்கு பூஜைக்கு கிளம்பிட்டேன். வருஷம் வருஷம் எங்கள் ஊரில் இருக்கிற செல்லியம்மன் கோவிலில் வந்து குத்து விளக்கு பூஜை பண்ணுவோம். நான் இது வந்து அஞ்சாவது வருஷம் பண்ணிகிட்ருக்கேன். இது பற்றின வீடியோவும் ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புத்தாண்டு அன்னைக்கு நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன், அன்றைய நாள் எனக்கு எப்படி போணுச்சுன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.